பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற பாம்பு கோவில் ஆட்டுச் சந்தையில் ஆடுகள் விற்பனை அமோகம். சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதாக வியாபாரிகள் தகவல். Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே பிரசித்தி பெற்ற பாம்பு கோவில் ஆட்டுச்சந்தை உள்ளது. இந்த ஆட்டுச்சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆடுகள் விற்பனை அமோகமாக இருந்ததாக வியாபாரிகள் கூறினர். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மட்டும் நடைபெறும் இந்த ஆட்டுச் சந்தையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆடுகளை கொண்டு வந்து வியாபாரிகள் விற்பனை செய்கின்றனர். கடந்த சில வாரங்களாக போதிய அளவு ஆடுகள் விற்பனை இல்லாமல் இருந்த நிலையில் இந்த வாரம் ஆடுகள் விற்பனை அமோகமாக இருந்ததாக வியாபாரிகள் கூறினர். வரும் பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட இருப்பதால் இந்த வாரம் ஆடுகள் விற்பனை அமோகமாக இருந்ததாக வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் கூறினர். கடையநல்லூர், புளியங்குடி, சுரண்டை, Tenkasi, சிவகிரி, வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் ஆடுகளை வாங்குவதற்காக வந்திருந்தனர். சுமார் மூன்றரை கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனை நடைபெற்றதாக வியாபாரிகள் தகவல் தெரிவித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் பதினெட்டாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் என தரம் பிரித்து விற்பனை செய்யப்பட்டன. வழக்கத்தை விட இந்த வாரம் ஆட்டுச்சந்தையில் ஆடுகள் வரத்து அதிகமாக இருந்ததாகவும் வியாபாரிகள் கூறினர்.